வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக கடுமையான சரிவின் மூலமாக வரலாற்றில் ஒரு மோசமான சரிவை தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பதிவு செஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு குறைந்தபட்சம் 3000லேருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து 6900 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த ஓரிரு நாட்களில் தங்கத்தோட விலை மாதிரியே வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் 104 ரூபாய் காணப்பட்டது. 4 ரூபாய் விலை சரிஞ்சு 100 ரூபாவா இருக்கு. 8 கிராம் 832 இருந்தது, 32 ரூபாய் விலை சரிஞ்சு நமக்கு 800 ரூபாயா காணப்படுது. இதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 4000 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இது தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் 4000 அதிகபட்சம் 12,500 வரைக்கும் இந்த வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில 24க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7947 காணப்பட்டது. 157 ரூபாய் விலை சரிஞ்சு 7789 இருக்கு. இதே போல தங்கம் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,576 காணப்பட்டது. 1256 ரூபாய் விலை சரிஞ்சு 62,312 ரூபாவாக காணப்படுது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் ஏற்றத்தில் ஆரம்பித்த தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் முடிஞ்சிருக்கு. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் இது 3000லேருந்து அதிகபட்சமாக 6900 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7285 இருந்தது, 144 ரூபாய் விலை சரிவோட 7140 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,280 காணப்பட்டது. 1152 ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து விலை சரிஞ்சு 57,120 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமுக்கு 14,400 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுது. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு 2750லேருந்து அதிகபட்சமாக 6550 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22க்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் இப்படி ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்னங்கிறத நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் ஒரு காரணமாக இந்திய பங்குச்சந்தை இருக்கு. இந்திய பங்குச்சந்தை கடுமையான சரிவில் காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 வாரங்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 5000 புள்ளிகளுக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இந்திய பங்குச்சந்தை 82,200 புள்ளிகள் என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த மாதிரி ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாக சரிய போகிறது. மேலும் இந்திய பங்குச்சந்தை இந்த வாரத்தில் 83,000த்திலிருந்து 84,500 புள்ளிகள் வரை தொடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள காரணத்தால் இந்த இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகளே உள்ளது. அதே வேளையில் கடந்த வாரங்களில் பார்க்கும் பொழுது இந்திய பங்குச்சந்தை 77,000 புள்ளிகளில் காணப்பட்டது. இப்பொழுது 83,200 புள்ளிகளில் காணப்படுகிறது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 5,200 புள்ளிகள் என்ற மிகப்பெரிய ஏற்றத்தில் இந்திய பங்குச்சந்தை காணப்படுகிறது.